அடிப்படையில் விருத்தாசலம் பாலக்கரை திலீபன் சதுக்கத்தில் நடைபெற இருக்கக்கூடிய சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு மாநில மாநாட்டு விளக்க பரப்புரை கூட்டத்தில் திராவிடர் கழகத்தினுடைய தலைமை கழக சொற்பொழிவாளர், ஆற்றல் மிகுந்த பேச்சாளர், தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களினுடைய நேரடி உதவியாளராக நிழலாய் நின்று பாதுகாக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய NRS இங்கே இணை எழுச்சி உரை நிகழ்த்திருக்கிறார்கள். அன்பிற்குரிய தமிழின பெருமக்களே, திராவிடர் கழகம் முன்வைக்கக்கூடிய கருத்துக்களை கேட்டறிந்து பயன்பெறுமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியினுடைய தொடக்கமாக அண்மையிலே தமிழ்நாட்டிற்கு நம்முடைய அருகிலே இருக்கக்கூடிய கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வருகை தந்த இந்திய நாட்டுடைய பிரதமர் மோடி அவர்கள் ராஜராஜனுக்கு சிலை எழுப்பப்படும், ராஜேந்திர சோழனுக்கு சிலை எழுப்பப்படும் என்றெல்லாம் கதை அளந்து விட்டு சென்றிருக்கக்கூடிய நிலையிலே குஜராத் அருங்காட்சியகத்திலே கண்டும் காணாமல் கிடந்த ராஜராஜன் சிலையை நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது எங்களுடைய சோழன் சிலையை எங்களிடத்திலே ஒப்படைங்கள் என்று கேட்டபோது அதற்கு மறுப்பு தெரிவித்த மோடி அவர்கள் இன்றைக்கு சோழனுக்கு சிலை எழுப்புவோம் என்று முழுகிவிட்டு செல்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு ஏன் அவருக்கு ராஜராஜன் மேல் திடீர் பாசம் என்பதை விளக்கியும் மாமன்னன் கரிகாலன் கல்லணையை கட்டிய ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு மிகப்பெரிய நீரோடை பகுதியில் கல்லணை கட்டி உலகத்திற்கே ஒரு புதுமையான பொறியியல் முறையை அழைத்து சென்றிருக்கக்கூடிய மாமன்னன் கரிகாலனுக்கு, கரிகாலனின் சாதனைக்கு ஈடு இணை யார் என்கிற துண்டறிக்கை இன்று எங்களுடைய தோழர்கள் சார்பில் திராவிடர் கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி தலைவர் தம்பி சிலம்பரசன் அவர்கள் தலைமையில் மாவட்ட செயலாளர் தோழர் வெற்றிச்செல்வன் முன்னிலையில் நம்முடைய தலைமை கழகத்தினுடைய சொற்பொழிவாளர் ஐயா NRS Batla அவர்கள் ராஜராஜன் மீது பிரதமருக்கு அப்படி என்ன திடீர் காதல், மாமன்னன் கரிகாலனின் சாதனைக்கு ஈடு இணையா என்கிற துண்டறிக்கையை இங்கே எங்களுடைய தோழர்கள் தமிழக பெருமக்களே உங்களிடத்திலே வழங்க இருக்கிறார்கள். துண்டறிக்கையில இடம்பெற்றிருக்கக்கூடிய கருத்துக்களை நன்கு படித்து ஊன்றி படித்து உண்மையை உணர்ந்து தமிழ்நாட்டிற்கு மோடி வழங்காததற்கு மீண்டும் தமிழ்நாடு எதிர் மண்தான், எதிரி மண்தான் என்பதை நிரூபிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொண்டு நம்முடைய மாவட்ட இளைஞரணி தலைவர் சிலம்பரசன் தலைமையிலே இங்கே துண்டறிக்கை வழங்கப்படுகிறது. அந்த நிகழ்ச்சியை நம்முடைய கழகத்தினுடைய காப்பாளர் ஐயா இளங்கோவன் அவர்கள் இங்கே தொடங்கி வைப்பார்கள்.
முன்னாடி போ.
இல்ல இல்ல, நான் எடுக்க முடியாது. இல்ல, போட்டோ எடுக்க முடியாது. யாருன்னா ஒருத்தர் எடுக்க சொல்லி சொல்றேன்.
செட் பண்ணி.
ஐயா, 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 ஐயா.
ஐயா ஹெல்மெட் கட்டுங்க. ஐயா ஹெல்மெட் கட்டி சொல்லுங்க. ஐயா தெரியல பாருங்க.
ஐயா திரும்ப நில்லுங்க. ஐயா திரும்ப நில்லுங்க.
நீங்க வீடியோ வேண்டாத்துக்கு.
வேணாம் வேணாம், போட்டோ வீடியோ எடுத்துவா.
இல்லைங்க. எங்க பாருங்க ஐயா.
ஏங்க இங்க
அவர் பாருங்க.
அவரு அவரு ஏங்க இப்படி பாருங்க. போயிடலாம் ஐயா, போயிடலாம். அப்புறம் நாளைக்கு தான் நீங்க தான்.